பிரசித்தி பெற்ற அருள்மிகு சிறுவாபுரி பாலசுப்ரமணிய சுவாமி திருக்கோவில் நேற்று திறக்கப்பட்ட நிலையில் பொது தரிசனம் ரத்து செய்யப்பட்டு இன்று கோவில் மூடப்பட்டதால் பக்தர்கள் சோதனையுடனும் வேதனையுடனும் திரும்பிச் சென்றனர். chennai, திருவள்ளூர், chengalpettu, காஞ்சிபுரம் உள்ளிட்ட நான்கு மாவட்டங்களில் நேற்று காலை முதல் கோவில்கள் திறக்கப்பட்டு வருவதால் பக்தர்கள் மகிழ்ச்சியடைந்தனர். பொது முடக்கத்தில் கூடுதல் தளர்வுகள் அறிவிப்பில் chennai உட்பட நான்கு மாவட்டங்களில் மட்டும் வழிபாட்டுத் தலங்கள் திறக்கப்படும் என அரசால் அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து நேற்று கோவில்கள் திறக்கப்பட்டு பக்தர்களின் வழிபாட்டிற்கு அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் திருவள்ளூர் மாவட்டம் சிறுவாபுரியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு பாலசுப்ரமணிய சுவாமி திருக்கோவிலில் செவ்வாய்க்கிழமை என்பதால் கூட்டம் அதிகரிக்கும், எனவே கொரோனா வைரஸ் தொற்று பரவாமல் பரவல் ஏற்படுவதை தடுக்கும் வகையில் பொது தரிசனத்துக்கு அனுமதி ரத்து செய்யப்படுவதாக கோவில் நிர்வாகம் அறிவித்ததை ஆங்காங்கே தடுப்புகள் அமைத்து பக்தர்கள் செல்லக்கூடாது என காவல்துறையினரால் எச்சரித்து அனுப்பி வைக்கப்பட்டனர். போலீசாரின் கட்டுப்பாடு மற்றும் தடைகளை மீறி சென்று சில பக்தர்கள் கோவிலுக்கு வெளியேயே நின்றபடி கோபுர தரிசனம் செய்தபடி சென்றனர். நீண்ட நாட்களுக்கு பிறகு கோவில் நேற்று திறக்கப்பட்ட நிலையில் மறுநாளே பொது தரிசனம் ரத்து செய்யப்பட்டு கோவில் மூடப்பட்டதால் chennai உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து வந்திருந்த பக்தர்கள் வேதனையடைந்தனர். அருகில் உள்ள பெரியபாளையம் பவானி அம்மன் கோவில் செவ்வாய்க்கிழமை என்பதால் ஏராளமான பக்தர்கள் மொட்டையடித்து பொங்கல் வைத்து நேர்த்திக்கடன் செலுத்தி வழிபாடு செய்து வருகின்றனர்.
பிரியாமா, அவனை கூப்பிட்டுட்டு வருவீங்களா?
ஏன் கூட்டிட்டு வர சொல்றாங்கடி ஆச்சி.
அங்கே பைக் ஓரம் கட்டுறது இடம் இல்லை. அதனால தான் வந்துட்டேன்.
வரியா?